அந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்தோம்னு சொல்றாங்கல்ல. எந்த வகையில எல்லாம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு இடையில பிரிவுகள் இருந்தது? சில பேர் தங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நாங்களாம் வந்து அபுபக்கர் வம்சம் அப்படி சொல்லிக்கிடுவாங்க, நாங்களாம் செய்யது வம்சம் அப்படி சொல்லிக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப தங்களுக்கு இடையில பலவிதமான கூறுகளாக முஸ்லிம் சமுதாயம் பிரிந்து கிடந்தார்கள். தௌஹீத் ஜமாத் வந்து என்ன செய்யல, பிரிவினை ஏற்படுத்தலை. எதுல நீங்க ஒற்றுமையா இருந்தீங்க? தௌஹீத் ஜமாத்தை சமுதாயத்தை பிரிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொல்லக்கூடியவர்கள் எதுல ஒற்றுமையாக இருந்தார்கள் கேட்டா, எல்லாரும் சேர்ந்து வரதட்சணை வாங்குவார்கள். ஒரு ஊர்ல வரதட்சணை கொடுமை நடக்கிறதா, அதை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஜமாத் அதில் கலந்து கொள்ளும். வரதட்சணை திருமணத்தில் ஜமாத் வந்து நிற்பாங்க, மார்க்க அறிஞர் வந்து நிற்பாரு, எல்லா மதகப்புக்காரங்களும் தறிக்காக்காரங்க வந்து நிற்பாங்க. எல்லாரும் இந்த தீமையை கண்டுகொள்ளாமல் எல்லாரும் சேர்ந்து வரதட்சணை வாங்கினார்கள். எல்லாரும் சேர்ந்து கந்தூரி கொண்டாடுவார்கள். சந்தன கூட்டில் சேர்றது, டான்ஸில் சேர்றது, கூத்து கும்மாளங்களை ஒன்று சேர்றது, இதுல தான் இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு இருந்தார்களே தவிர இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு வரதட்சணைக்கு எதிராக திரண்டார்களா? ஒற்றுமர்மம் முக்கியம். இந்த சமுதாயத்தில் ஏழை பெண்கள் நிறைய தேங்கி கிடக்கிறார்கள். அந்த பெண்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை, கரை சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அதனால இனிமே வரதட்சணை வாங்க மாட்டோம் என்று அதுல ஒன்றுபட்டார்களா? அதுல ஒன்றுபடலை. எதெல்லாம் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்று நினைத்தார்களோ அதுல எல்லாம் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கண்டுக்கிற வேணாம். ஊர்ல எப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்தாலும் எல்லாரும் வாங்குறாங்களே நம்மளும் வாங்கிக்கிருவோம், இப்படித்தான் போனார்கள். நீ வயிற்றுல கட்டி துளுவுறியா, அப்படி துழுதுக்க, உன்னை நான் கண்டுக்கிற மாட்டேன். நான் நெஞ்சில தக்பீர் கட்டினால் என்னை நீ கண்டுக்கிறாத. தக்பீர் வந்து எப்படி கட்டிக்க, வயிற்றுல கட்டிக்க, உன்னை நான் கண்டுக்கிற மாட்டேன். நான் நெஞ்சில தக்பீர் கட்டினால் என்னை நீ கண்டுகொள்ளக்கூடாது. நீ அத்தஹியாத்துல அஷதல்லான்னு சொல்லும்போது விரல நீட்டி மடக்கு, ஏன் அந்த மாதிரி செய்யறேன்னு நான் கேட்க மாட்டேன். நான் விரல நீட்டி கொண்டே இருந்தால் என்னை நீ கேள்வி கேட்கக்கூடாது. நான் ஒன்றை ஹலாலும்ப உனக்கு அது ஹராமா இருக்கும் அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்ப. உன்னை நான் கேட்க மாட்டேன், என்னை நீ கேட்க வேணாம் என்று ஒருவருக்கொருவர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டிருந்தார்களே தவிர ஒற்றுமையாக இருக்கலை. அப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எங்களை அழைத்தீர்களே ஆனால் நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய மாட்டோம்.